வன்னியர்கள் வந்து திமுக ஆட்சியில புறக்கணிக்கப்படுறாங்களா?
வந்து சமூக நீதிக்கான கட்சி, சாமானியனுக்கான கட்சி, சமத்துவத்தை போட்டுக்கின்ற கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களே வந்து செய்யறதுக்கு ரொம்ப டிலே பண்ணுறாங்களே. துரைமுருகன் வன்னியர்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கிறாரா, முன்னெடுத்திருக்கிறாரா? ராமதாஸ் வந்து சின்ன துரும்பை கூட இந்த சமுதாயத்துக்கு தூக்கி போடவில்லை. ராமதாஸ் வந்து ஏதாவது செய்திருந்தார் என்று நீங்கள் நம்பினால் வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. சீட்டு வாங்குறதுக்கு போகிறதுக்கு இப்போ நான் தான் வெற்றி கூட்டணி, நான் எங்கே போகிறேன்னாங்க தான் ஜெயிக்குன்னு சொல்கிறதுக்கு தான் வரும். பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும்தான் எனக்கு பிறகு என் வாரிசோ என் உறவுகளோ ரத்தமோ வராதுன்னு சொல்லி எழுதினா. அப்போ anbumani யாருப்பா, நீ யாருப்பா? ராமதாஸ் வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப செஞ்சுட்டார். என்ன செஞ்சார்? யார் ராமதாஸ் கூட இருக்காங்கன்னா வம்பு வழக்கில் மாட்டவங்க. 3 வயசு குழந்தைக்கு வந்து கையில் கொடி கொடுத்து இவனை வெட்டு அவனை குத்துன்றத மாதிரி பேசி கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க வந்து எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி இருக்கிறாங்க, வசூல் ஏஜென்ட்டு தான் அவங்க. ராமதாஸ் வந்து அவருக்கு கதை முடிஞ்சு போச்சு. அதாவது வசூல் பண்ணுறதுக்கு என்ன வழி, வாய்ப்புகள் என்ன இருக்குதுன்னு பார்த்துன்னு இந்த சமுதாயம் ராமதாஸ் நம்பியா இருக்குது. எல்லாரும் ஓட்டு போட்டால் எங்கே இருக்கணும்? அவர் தானே முதலமைச்சர் இருக்கணும், அவன் அந்த கட்சி தானே வந்திருக்கணும்.
ஆமாங்க.
ஏன் வரல? இவங்க சரியில்லைல்ல.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வன்னியர் கூட்டமைப்பின் தலைவர் cn ramamoorthy அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்க ஐயா. திமுக ஆட்சியில வன்னியர்கள் வந்து எப்படி சார் இருக்காங்க?
இல்லை, திமுக ஆட்சி என்ன வன்னியர்கள் எப்படி இருக்காங்கன்னா?
எப்படி எல்லாம், அதாவது எப்படி சொல்றது, எல்லாருமே சொல்றாங்கல்ல, இப்ப துரைமுருகன் இருக்காரு, அவரை வந்து ஏன் துணை முதலமைச்சர் போடலை அப்படிங்கிற மாதிரியான நடுவில் ஒரு காசிப்ஸை கிளப்புனாங்க.
ஆமாம், எதுக்கு துணை முதல்வரா?
துணை முதல்வராக போடலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் கிளம்புனது.
இல்லை, அவங்கெல்லாம் வந்து அது ஒரு கட்சி, அவங்க கட்சிக்குள்ளே தானே டிசைட் பண்ணாங்க. இப்போ நாம் வந்து இன்னொரு கட்சியில் போய் மூக்க நுழைக்க முடியாதுல்ல.
அப்ப
சரி, இந்த இதில் வந்து இவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க, அந்த கட்சி தலைமை கட்சி வளர்த்துறது அவருடைய பணி என்ன, இப்போ என்ன பணி கொடுத்துருக்காங்க, அதை என்ன செய்கிறாரு, அதை பொறுத்து இருக்குது. இவரு இல்லை, யாராக இருந்தாலும் சரி.
அந்த ஒரு விஷயம் இருக்கு.
அது கூட துரைமுருகன் விட்டால் வேற எவ்வளோ பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கணும்னு கேட்க முடியாதுல்ல.
அப்ப இந்த ஒரு இடத்துல அதை கேட்டுட்டே இருந்தாங்க. அப்பதான் சொன்னாங்க, வன்னியர்கள் வந்து திமுக ஆட்சியில புறக்கணிக்கப்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்ப பெரும் பிரச்சனை வந்தது. என்னோட சந்தேகமாவே இதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமதாஸ் எதை பேசி மற்றவங்க எதாவது பேசுவாங்க தான், யாரும் ஒன்றும் அங்கே என்ன சலசலப்பு என்ன இருக்குது? இல்லை, அவர் ஏதாவது வன்னியருக்கு செஞ்சிருக்கிறாரா?
மற்றபடி நலமா தான் இருக்காங்க. ம்
துரைமுருகன் வன்னியர்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கிறாரா, முன்னெடுத்திருக்கிறாரா? நம்ம அந்த கேள்வியெல்லாம் அவங்கள போயெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது. நம்ம வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு தான் நான் கேட்க முடியுமே தவிர ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு வந்து நம்ம எப்படி கேட்க முடியும்?
ம் தனிப்பட்ட ம்
இப்போ 5 முதலமைச்சர் துணை முதலமைச்சர் போட்டால் கேட்கலாம், பெருத்த சமுதாயமாக இருக்கிறாரு யாருக்காவது கொடுங்கன்னு கேட்கலாம்.
ஆமா.
அது கூட நாம இவருக்கு கொடு அவருக்கு கொடுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்போ இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இப்போ வந்து ஒரு ஒரு தேர்தலுக்கும் கூட்டணி மாறிக்கிட்டே இருக்காங்க பாமக. அவங்க ஒரு ஒரு கூட்டணி மாறும்போதும் அவங்கள சார்ந்த மக்களுக்கு அதே சாயம் தான் பூசப்படும். இப்போ அவங்க பாஜக கூட்டணியில் இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சமுதாயத்துக்கும் பாஜக சாயம் பூசப்படுது இல்லை, அது எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ?
இல்லை, இவங்க போகிறதுனால அவங்களாம் யாரும் போகலங்க. அவங்கவுங்க வேலை செய்யறதுக்கான இதுதான் பார்க்குறாங்க.
ம்.
சரி, வந்து ராம்தாஸுக்காக உடனே யாரும் கிடையாது, ராம்தாஸ் சொல்கிறதுக்கும் இல்லை.
சரி.
அவங்கவுங்க எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி இருக்கிறாங்க, வசூல் ஏஜென்ட்டு தான் அவங்க.
ம். ம்.
அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றே இவர் ராம்தாஸ் இங்கே வந்துட்டாருன்னா இங்கே அங்கே வந்துட்டு அவர் வந்து திமுக வரும்போது அண்ணா திமுக மானாவாரியாக திட்டுறாரு, அண்ணா திமுக வரும்போது இவங்களை திட்டுறாரு.
சரி.
சரி, மற்றவங்களும் கூட்டணிக்கு போகிறாங்க வராங்க. ஆனால் இவர் போகும்போது தானே பெரும் பிரச்சனையாகுது.
கண்டிப்பாங்க.
பிரச்சனையாகி ஒரு சண்டை போடுறாரு, அதெல்லாம் தப்புலாம் பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல. இப்போ யார் ராம்தாஸ் கூட இருக்காங்கன்னா வம்பு வழக்கில் மாட்டினவங்க, இந்த போராட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, எல்லார் பேர்லையும் வழக்கு இருக்குது.
சரி. ஆமா.
அவன் எந்த அரசாங்க வேலைக்கே போக முடியாது. இப்போ நாங்களாம் ஃபைட் பண்ணி இந்த ரிசர்வேஷன் கொடுங்க, அது கொடுங்க, 10.5 கேட்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வேலையே கிடையாது. இவங்க எப்படி போக முடியும்?
ஆமா.
அது விட்டு லெஃப்ட் அவுட் இருக்கிறவங்க தான் வேலைக்கு போக முடியும்.
ம்.
சரி, அதுதான் இவர் கேட்டால் முதல்ல குடும்பத்தை பாருங்கள், படிங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் 3 வயசு குழந்தைக்கு வந்து கையில் கொடி கொடுத்து இவனை வெட்டு அவனை குத்துன்றத மாதிரி பேச கற்றுக் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ வருது?
ம்.
சின்ன இதெல்லாம் தப்பு இல்லை. அதெல்லாம் யாருன்னு தெரியாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து தப்பு தப்பாக சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க.
வன்முறையை
அவங்க அதையே வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க.
ம்.
இப்போ நம்ம இங்கே இந்த ஊர் நேற்று வரை நம்ம நண்பர்களாக இருக்கிறோம் போகிறோம். இப்போ வன்னியர் நான் தெரிஞ்ச உடனே இவன் மேலே ஒரு கண்ணு வை, இவன் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இவன் ராம்தாஸ் ஆளுன்னு வருது.
ஆமா. ம்.
ராம்தாஸுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நாங்கள் இந்த சமுதாயம் ராம்தாஸ் நம்பியா இருக்குது. ராம்தாஸ் நம்பி இருந்தால் எல்லாரும் ஓட்டு போட்டால் எங்கே இருக்கணும்? அவர் தானே முதலமைச்சர் இருக்கணும், அவன் வந்து கட்சி தானே வந்திருக்கணும்.
ஆமாங்க.
ஏன் வரல? இவங்க சரியில்லைல்ல. சரி, பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று. இது கூட இருக்கிற யாரையும் அவங்க வந்து முன்னணி தலைவர்களாக இருந்தால் யார் இருக்காங்க? அங்கே யாருமே இல்லையே. முன்னணி தலைவராக ஒரு ராம்தாஸு கூட நான் ஆரம்ப காலத்தில் ராம்தாஸில் இந்த கூட்டமைப்புக்கும் இந்த வன்னியர்களுக்கும் இந்த கட்சிக்கு நாங்கள் தான் கட்சி ஆரம்பித்து வச்சோம்.
ம்.
இதுக்கு இல்லையே. அவ வந்து தப்பாக போகும்போது தானே நாங்களாம் வந்து சமுதாயம் காப்போன்னு வந்துட்டோம். சமுதாயத்துக்கான வேலையை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நாங்கள் தொடர்ந்து இந்த வேலையை தானே செய்கிறோம்.
புரியுதுங்க ஐயா.
ஆமாம், இப்போ வந்து இது மக்களுக்கு போய் சேரலன்றது அவர் ஒரு இரும்பு திரை போட்டு எதையும் இல்லாமல் பார்த்துக்கிறாரு.
அவரே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாம், இது முதல்லயே சொல்லிடுறாருல, 10.5 என்னால் தான் வந்தது. இப்போ anbumani போய் முதல்வரை பார்த்துட்டு வந்து, ஏ எடப்பாடி நாளைக்கு போடுற கையெழுத்து 10 புள்ளி இல்லைன்னா நடக்கிறதே வேறு, இப்போவே போடுறேன்னு மிரட்டாரா இல்லையா செக்ரட்டேரியட்டில்?
ம். ஆமா.
அப்புறம் ராம்தாஸ் மட்டும் என்ன குறைச்சலாக பேசுகிறாரு, தப்பாக பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து மற்றவங்க இது மாதிரிலாம் பார்த்தா மற்றவங்க எப்படி பண்ணுவாங்க? எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு மட்டும் 10 கொடுத்துட்டா, 10.5 கொடுத்துட்டா, இவங்களுக்கு மட்டும் 10 புள்ளி, மீதி எங்கே போகிறது? ஆனால் அது இல்லை, மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால தானே அவங்க கேட்குறாங்கன்ற நியாயத்தை யாருமே பேச மறுக்கல. இதை கெடுக்கணும்னு தானே எல்லாரும் பார்ப்பாங்க. இவன் பேசுகிறாடா அப்படி செய்கிற செயல் அதெல்லாம்.
ஆமாங்க.
இப்போ வந்து எஸ்டி இருக்குது, எஸ்டிக்கு 1% தான், ஆனால் அதில் 37 ஜாதி இருக்குது.
ம். ஆமா.
இப்போ எஸ்சிக்கு வந்து 76 ஜாதி இருக்குது, அதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
ம்.
18%, 76 ஜாதி. இது ஏன்னா அவங்க அவ்வளோதான் மக்கள் தொகை. இப்போ நாங்கள் வந்து இடஒதுக்கீடு கேட்குறது என்ன கேட்குறோம்? தேங்காயை சூறாடாத, இது வழுத்தவன் எடுத்துக்கிறான், அதுக்கு தேங்காயை உடச்சி கீரல் போட்டு ஆளுக்கு ஒரு கீரல் ஆளுக்கு ஒரு பத்தையாக கொடுக்கணும்னு கேட்குறோம்.
ம்.
அதுதான் நம்ம கேட்குறோம். இப்போ வந்து 5 பேருக்கு உள்ள உணவுனா 5 பேருக்கு கொடுங்க, 100 பேருக்கான உணவை 100 பேருக்கு கொடுங்க.
100 பேர் கொடுங்க.
இப்போ அதை தான் கேட்குறோம் நாங்கள். 100 பேருக்கான உணவை 5 பேருக்கு கொடுத்தா அது எப்படி பத்தும்?
ம்.
நியாயம் இல்லை. இட பங்கீடு என்பதே அது இடர்பாடுகளில் தானே போய் முடியுது.
கண்டிப்பாங்க.
அதை தான் கேட்குறோம். ஸோ இவங்க வந்து சமூக நீதிக்கான கட்சி, சாமானியனுக்கான கட்சி, சமத்துவத்தை போற்றுகின்ற கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களே வந்து செய்யறதுக்கு ரொம்ப டிலே பண்ணுறாங்களே.
யோசிக்கிறாங்களே.
இல்லை, இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போனாங்க, அந்த 10.5 இங்கே வந்தது. முதல் முதல்ல இந்த சென்னை உயர்நீதிமன்றம், அதாவது வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றமும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது, கரெக்டு கொடுத்ததுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டான்ல.
ம். ஆமா.
ரெண்டாவது வந்து மதுரை கிளையில் வம்படியாக ஒரு வழக்கு போட்டு அது இல்லாதெல்லாம் பண்ணி அதை கொண்டு போனீங்க.
ம்.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போன உடனே இந்த 7 இது வந்து என்ன சொல்கிறாங்க, 7 காரணிகள். அந்த 7 காரணிகளை 6 காரணிகள் தேவையே கிடையாதுன்ட்டாங்க. 7வது குவான்டிஃபைபிள் டேட்டா மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் கொடுங்கன்ட்டீங்க.
ம்.
சரி, இப்போ இதை கொடுத்துட்ட பிறகு என்னாச்சு? இவங்க வந்து முதல்ல ஒரு 3 வருஷம் 3 மாதத்துக்கு ஒரு அரசாணை பேக்வேர்டு கமிஷனுக்கு இதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் 3 மாதம், அப்புறம் 3 மாதம், அப்புறம் 6 மாதம், இப்போ 1 வருஷம். ஸோ இவங்க ஆட்சியில் இவ்வளோ காலம் வந்துச்சு, இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது லெஃப்ட் அவுட்டு.
ம். ஆமா.
சரி, இவங்க வந்து அது செய்யறதுக்கான வேலைகள் என்ன பண்ணாங்க? பேக்வேர்டு கமிஷன் வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கிட்ட அவ்வளோ ஆட்கள் இல்லை, அதனால் நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரும் கவர்மெண்ட்டில் போடுறாங்க.
ம்.
அவரை போட்டு சோப்ரான்றவரை போட்டு 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் தான் கேட்குறாங்க. டீட்டெயில்ஸ் வேலை வாய்ப்பில் என்ன இருக்காங்கன்னா அது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு வச்சுட்டாங்க. அது தப்பாக வந்து ஆர்டிஐயில் வாங்கி போடுறாங்களே தவிர, இப்போ என்ன சொல்ல, அரசாங்கம் காதில் காகித பூ சுற்றிட்டு மணக்குதுன்ற கதை தான். ஆனால் ஆக்சுவலாக அவ்வளோ கிடையாது. அப்படி இருந்தால் இவங்க டேரிங்காக இல்லை இருக்கணும்.
அதுக்கான ஏற்பாடுகளும் இல்ல.
இல்லையே, அதெல்லாம் இல்லை. இடஒதுக்கீடுக்கு எல்லா தரவுகளும் ரெடியாக இருக்குது, என்னைக்கு வேணாலும் அறிவிக்கலாம்.
ம்.
இப்போ ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, என்னை ஒன்றும் அறிவின்னு கேட்குறாரு. அவங்க அறிவிக்க மாட்றாங்க.
ஆமா.
ஏன்னா எது இருந்தாலும் அறிவிச்சுன்னா எனக்கு பயந்து நான் உடனே சொன்ன உடனே கொடுத்துட்டாங்க.
இத வச்சு ஒரு அரசியல் பண்றோம்.
இப்போ அரசியல் இது அதுதான் நடக்குது. இப்போ ராமதாஸ் கேட்காம இருந்தாலே இல்லை வந்து நீங்கள் இந்த வழக்கின் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாலே இது ஓகே.
புரியுதுங்க.
அதை வச்சு உடனே சண்டை போடுவாங்கல்ல.
ம்.
சண்டை போடுறதுக்கு தானே அவங்க இருக்கிறாங்க. வன்முறையை தூண்டிட்டு வம்பளத்துட்டு அந்த அந்த குழந்தைங்கள்லாம் சின்ன இது பிள்ளைங்கள்லாம் வந்து வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிட்டு அது மட்டும் கோர்ட்டு கேஸு தான் போகணும். இப்போ நடக்குது, அதானே நடக்குது, உண்மைக்காக நடக்குது, தெரிஞ்சிட்டா செய்கிறாங்க. அவங்களே ஆளை விட்டு தூண்டி விட்டு ஃபோன் பண்ணி உடனே கலாட்டா பண்ண அங்கே போ இங்கே போ அப்படின்றாங்க. இப்போ வந்து இதுக்கெல்லாம் இந்த திறப்பு விழாவுக்கு சொன்னாங்க இல்லைங்களா, அது என்னாச்சு?
ஆமா.
அப்போ எல்லா இடத்துலையும் கருப்பு கொடி காமிச்சினே இது வாப்ப, இது ஒரு நொண்டி குதிரைக்கு சறுக்குன்ற சாக்கு. இது இடஒதுக்கீடு போராளிகளுக்கு திறக்கிறதுக்கு இதுக்குன்னா இருக்குது, அதை போய் தடுக்கணும், உடனே 10.5 கொடுக்கணும். இப்போ தான் 10.5 தெரிஞ்சுதா?
தெரியுதா?
அவர் எத்தனையோ போராட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. கிடுகிடு போராட்டம் நடத்துவேன், சாலை மறியல் போராட்டத்தை விட பெருசாக நடத்துவேன் அப்படியே சொல்லின்னு தானே இருக்கார். போராடவே இல்லையே.
இல்ல.
அதில் இருந்தவங்களும் போயிட்டாங்க, போராடக்கூடிய தகுதி இல்லை.
ம்.
இப்போ ஒன்றுமே இல்லையே. இவர் வந்து அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டார். ராமதாஸ் வந்து அவர் கதை முடிஞ்சு போச்சு. ஏதாவது வசூல் பண்ணுறதுக்கு என்ன வழி வகை, அவென்யூஸ் என்ன இருக்குது, வாய்ப்புகள் என்ன இருக்குதுன்னு பார்த்துன்னு இருக்கிறார். இப்போ வந்து அவர் எதுவும் பண்ணுறதில்லை. ஏன்னா ஒரு 11 ஆண்டு காலம் 7 அமைச்சர்கள் இருந்தாங்க, நிறைய வருமானம் கிடைச்சது. இவரே வசூல்லாம் பண்ணி கிண்ணி எல்லாத்தையும் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணிட்டார். பொருளாதார ரீதியாக பல தலைமுறை தாண்டி சொத்து வச்சுக்கிட்டாரு. அப்புறம் அவருக்கு என்ன, அதை பற்றி என்ன கவலை?
ம்.
இருக்கிறத பார்த்துக்கணும். சும்மா டெய்லி ஒரு அறிக்கை, ஒரு ஆள் இருக்கிறாரு, நான் சொன்னேன்னு பேரே சொல்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி பாவேந்தன் தான் எழுதி கொடுக்குறாரு.
எழுதி குடுக்குறாரு.
பாவேந்தன் வந்து உடம்பு சரியில்லையோ, இல்லை அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாரோ, இல்லை அவர் ஏதாவது ஓய்வு எடுத்தாருன்னா வராது.
அன்னைக்கு அறிக்கை வராது.
ரெண்டு அன்னைக்கு இல்லை, மொத்தமாக வராது. அதை முடிஞ்சு போச்சு.
ம்.
2 பேருக்கும் அவர் தான் அறிக்கை. anbumani க்கு அவர் தான் எழுதி கொடுக்குறாரு, இவருக்கும் அவர் தான் எழுதி.
ராமதாஸுக்கும் அவர் தான் எழுதி குடுக்குறாரு.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வந்து புது புதுசாக கட்சிகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்கொள்ளணும்.
ஆமா.
அதெல்லாம் அவங்க வேலை இல்லை, சும்மா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்குறவங்களுக்கு என்னாச்சு, ஓ இவர் மற்ற ஜாதிக்காரங்க தான் நான் கேட்குறாங்க.
ம்.
ராமதாஸ் வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப செஞ்சிட்டார். என்ன செஞ்சார்? ஒரு வெள்ளை அறிக்கை. நீ அரசாங்கத்தை இவ்வளோ வெள்ளை அறிக்கை கேட்குறேன், நான் கேட்குறேன் வெள்ளை அறிக்கை கொடு. நான் தானே பண்ணேன்.
ஆமா.
இந்த குண்டாஸில் போட்டவங்களாம் நடைப்பயணம் வந்து நான் தான் அவங்களெல்லாம் வெளியில் எடுத்து விட்டேன். இந்த மாதிரி இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடந்ததுன்னா என்னால் மட்டும்தான், நான் மட்டும்தான் அது நான் தான் செஞ்சுருக்கிறேன்.
புரியுதுங்க.
அதுக்கு எல்லாத்துக்கும் ஆவணங்கள் இருக்குது, அதுக்கான அரசு இது இருக்குது.
ம். ஆதாரங்களும்
அரசு என்னோட தான் பேச்சுவார்த்தை நடந்தது, ராமதாஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தலை.
நடத்துறது.
அவர் வந்து சீட்டு வாங்குறதுக்கு போகிறதுக்கு இப்போ நான் தான் வெற்றி கூட்டணி, நான் எங்கே போகிறேனாங்க தான் ஜெயிக்குன்னு சொல்கிறதுக்கு தான் அவர் யாரை திட்டலை,
ம். எல்லாரையும் திட்டிட்டாரு அவரு.
எல்லாரையும் திட்டுவார். அதுவும் ரொம்ப கேவலமாக திட்டுவார். எந்த காலத்துலேயும் பார்க்க முடியாது, பார்த்தா கூட முடியாது. ஆனால் அந்த மாதிரி வந்து திட்டினார். கருணாநிதி திட்டலையா, கலைஞரை திட்டலையா, அவர் ஏகவாசனத்தில் என்னெல்லாம் திட்டினார், ஜெயலலிதாவை திட்டினார், இந்த இவரெல்லாம் ரஜினிகாந்தெல்லாம் திட்டினார், எல்லாரையும் தான் திட்டினார், வச்சு பார்க்காம திட்டுறாரு.
ம். ஆமா.
ஸோ அதே மாதிரி கட்சி நடத்துகிற மற்ற இதில் விட நான் தான் பெரிய கட்சி, இளைஞர்கள் அதிகமாக மக்கள் தொகையிலே இருக்கிறான் வன்னியர் 3 கோடி பேர், அது பிரச்சனை.
ம். ஆமா.
அதெல்லாம் அதில் இவர்கிட்ட வந்துட்டாங்களே. அப்போ வந்து அண்ணா திமுகவில் இல்லையா, திமுகவில் இல்லையா, காங்கிரஸில் இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், கம்யூனிஸ்டில் இல்லையா, இந்த கம்யூனிஸ்ட் அந்த இல்லையா, வேற சின்ன கட்சிகள்லாம் இப்போ புதுசாக வந்த கட்சி அந்த கட்சியில் இல்லையா, ரசிகர் மன்றத்தில் இல்லையா, எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க.
திமுகல இல்லையா? ம். நாம் தமிழர் இருக்கு. விஜய் அவர்கள் கட்சி ஓப்பன் பண்ணியிருக்காரு.
லெஃப்ட் அவுட்டு வந்து இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் இடத்துலையும் இருக்கிறாங்க, நீக்க மரம் இருக்கிறாங்க. சரி, ஒருத்தர் யார் ஆட்சி அமைக்கிறாங்கன்னா எல்லாருடைய ஆதரவு இருந்தாலும் இந்த பெருத்த சமுதாயத்தினுடைய பேர் ஆதரவு வரவங்க தான் வருவாங்க.
கண்டிப்பாங்க. உண்ம.
சரி, இது இப்போ வன்னியர் சமுதாயத்தை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்கெல்லாம் ஆளுங்கட்சி எம்எல்ஏ, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்க எதிர்கட்சி எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிக்கும் ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் எம்எல்ஏக்களுக்கு அனுப்பக்கூடிய ஆற்றல் வாக்கு பலம் எதுன்னா இந்த சமுதாயம்.
ம்.
ஆனால் அப்படி இல்லை.
ஆமா.
இது இவங்களுக்கு தெரியல.
ம்.
அப்படி இருந்தால் வந்திருக்கணும்ல. சும்மா கூட்டணியில் போய் தானே ஏதோ சீட்டு வாங்கி பண்ணீங்க, பண்ணலையே.
ஆமா,
இதுவெல்லாம் தனித்து நிற்கும் போது என்னாச்சு? ஒன்றுமே இல்லாமல் போச்சு.
ஒண்ணுமே இல்லை.
2001 ஒன்றும் இல்லையே, ஜீரோ தானே. எந்த இடத்துல வந்து ஜெயிச்சாங்க?
அவர் 3 கோடி மக்களையும் தன்னோட 3 கோடி தொண்டர்களா நினைச்சுக்கிட்டாரு போலங்க.
இல்லை இல்லை, அவர் நினைப்பார். அவருக்குன்னா எல்லாம் அப்படி வச்சு தானே பேசுவார். மற்றவங்களாம் நம்புறாங்கல்ல.
ஆமா.
ஸோ நம்புறதுன்னா நம்ப வைக்கிறதுக்காக இவர் வந்துட்டாருன்னா எல்லாம் வந்துச்சு, எல்லா இடத்துலையும் இருக்குது எல்லாம்.
ம்.
இப்போ ஒரு ஊர் இருக்குது, ஊரில் வன்னியர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்க வன்னியர் போயிட்டு இதை தான் நான் சொல்கிறேனே, அவங்கள மறிச்சிக்க வேண்டியது, யாரையும் உள்ளே விடக்கூடாது, நமக்கான இது அது இதுன்னு சும்மா பிரெயின் வாஷ் பண்ணி ஏதோ பண்ணுவாங்க.
ம்.
திண்ணை பிரச்சாரம், அந்த பிரச்சாரம், இந்த இவர் எந்த ஊருக்கு போனார்?
ம்.
நான் தான் போய் இவன் தான் ராமதாஸ்ன்னு அறிமுகப்படுத்தின தலைவர் நான், எனக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் நான் உழைச்சிருக்கேன்னு தெரியும். இவங்க ராமதாஸ் எந்த ஊருக்கு போய்ட்டு எல்லாரும் எந்த யாராவது பார்க்குறவங்க சமூக நீதிக்காக இவர் தான் கிழிச்சு கத்த கட்டினார். எல்லா பத்திரிகையாளரும் பயப்படுறாங்க, உத கொடுப்பாங்கன்னு. அவங்க முதல்லலாம் பேசுனாங்க உண்மை இல்லைன்னு. அதுக்கப்புறம் உத கிடைக்கணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அமைதியாயிட்டாங்க.
காலை உடச்சிடுவான்றான். அப்புறம் என்ன பண்ணுங்க? நேரடியாக கேட்குறேன். முதல்ல வந்து என்ன யார்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? ஜாக்கிரதையாரு. முதல்ல மரத்தை வெட்டுறது இவனை வெட்டுன்றாரு. அவன் எல்லா இதுக்கும் தான் நடந்தது பத்திரிகையாளர் சந்திப்பில்.
ஆமா.
அப்புறம் அதே மாதிரி பத்திரிகையாளர்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு எல்லாரும் ஃபோனை நிறுத்துங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டுப்பாங்க, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுங்க, எவனை என்ன ஏற்று கேட்கக்கூடாதுன்றாரு. இப்போ எல்லாம் ஒரு நிருபர் வந்து கேட்குறாரு, 10.5% cn ramamoorthy அவர்கள் போட்ட வழக்கின் அடிப்படையில் ஜனார்த்தனம் அவர்கள் தானே இங்கே கொடுத்தாங்கன்னா யாரு நீ அப்படி இப்படின்னு அவர் ஏக வசனத்தை பேசி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டீங்க. எல்லாம் ப்ரெஸ்ஸும் தான் பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
அது ஒன்று. அதே மாதிரி வந்து இதில் வந்து சேலத்தில் வந்து இது வந்து சொன்ன வந்து இப்போ ராமதாஸ் வந்து இதெல்லாம் வேறு வேறு இஷ்யூஸ்லாம் பேசும்பொழுது அப்போ நான் எந்த நாய்க்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அனாவசியமாக இப்போ யாரா உன்னை கேள்வி கேட்டது, நீ யாரு, நீ தினமணியா வைத்தியநாதன் சொல்லி அனுப்பினான் உன்னை, டேய் அவனுக்கு கார் வாங்கி கொடுத்தா அவன் பையனுக்கு MBBS சீட்டு கொடுத்துருக்குறேன், அவன் வந்துட்டான், நான் இங்கே உன்னை கேட்க சொல்லி ஓடிப்படாத பார்க்கணும்னு அடிச்சு துரத்துனாங்க. அதுவும் வந்தது பத்திரிக்கையில்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து என்னென்னா பத்திரிகை மீடியாக்கள் வந்து அவங்க பேர் ரோலில் வச்சுருக்காங்க நிறைய பேரை. ஸோ அவங்க வந்து போட மாட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்க மந்திரி அதெல்லாம் இருக்கும் பொழுது இவங்களாம் தயார் பண்ணி இந்த இதுதான் வந்து விளம்பரன்ற பேரில் நிறைய பண்ணாங்க.
பண்ணாங்க.
அவங்களுக்கு வந்து ஆதாயம் இருந்தது. அப்போ பண்ணாங்க. இப்போலாம் வந்து என்னன்னு கேட்டால் இது நியாயத்தை எழுதலாமே.
ம்.
ராமதாஸ் வந்து இதை செய்யறது தப்புன்னு யாராவது சொல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது? யாருக்குமே இல்லை.
காரணம் என்னவாங்க இருக்கு அதுக்கு? யாருமே சொல்லாம இருக்கிறதுக்கு
இல்லைங்க, அவங்க வந்து நிறுவனம் பணம் வச்சுருக்காங்க, இப்போ எதை பற்றியும் கவலை இல்லை. அது சொன்னால் போடுறதுக்கு ஆள் இருக்குது. இப்போ இந்த வேலை செய்யணும்னா என்ன, இப்போ சர்வ கட்சி பிரமுகர் மாதிரி சர்வ கட்சிக்கும் ஊர்வலத்துக்கு கூட்டத்துக்கு வர்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க.
ஆள் இருக்கு.
ஏஜென்ட், நான் தான் சொன்னேன் ஏஜென்ட்டு, இந்த ஏஜென்ட்டுகிட்ட காசு கொடுத்தா வண்டி ஏற்றுமா வாங்க உங்களுக்கு சாப்பாடு தரோம். இப்போ நிறைய பேர் என்ன, நான் கூட இந்த இதெல்லாம் அடித்தாங்க இல்லையா, ரயில் இதில் வந்து பெருங்களத்தூர் கிட்ட வந்து அடித்தாங்க.
ஆமாங்க.
அது என்ன நடந்தது?
ஊர்லேருந்து உற்சாகபானம் கொடுத்து உணவு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க, பணமும் கொடுத்தாங்க, அவங்க வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள வந்து சொல்கிறது செய்யறதுக்கு தானே.
சாப்பாடு கொடுத்தாங்க.
அவங்கள 35,668 பேரில் கேஸ் போட்டாங்க. அவங்களாம் என்றைக்காவது வேலைக்கு போக முடியுமா? இன்னும் கேஸ் இருக்குது. இப்போ போயிட்டு வந்து இந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்கினா எப்படி வாங்குவான்?
ம்.
இதை உடைச்சான், கல்யாண மண்டபத்தை நொறுக்குனா, இதெல்லாம் வந்து சரி வராதுல்ல. அப்போது ஒரு வேகத்தில் கூட்டத்தில் இருக்கும்போது பண்ணிட்டாங்க. இப்போ மாட்டிக்கின்னு முடிக்கிறவன் யார்? ஒரு அரசு பணியில் போகணுன்னா என்ன கேட்குறான்? எல்லா படிப்பு, கல்வி தகுதி, உடல் தகுதி, எல்லா தகுதியும் வந்தவொடனே கடைசி எங்கே போகும்? கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் போகும். எங்கே போகும்? அவன் வசிக்கிற போலீஸ் ஸ்டேஷனில். இவன் பேரில் எஃப்ஐஆர் இருந்தால் எப்படி கொடுப்பான்? அவன் வேலைக்கு போக முடியாது. இது வேலை வெட்டி இல்லாத வேகப்பான் பண்ண சுற்றின்னு இருக்கணும் படிச்சிருந்தாலும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்தது. இப்போ ஏன் வந்து இது இன்னும் ஒன்று வந்து கேட்டிங்கன்னா, ராம்தாஸ்னால இந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, IT company. ID கம்பெனியில் படிச்சிருந்தா கூட எடுக்கக்கூடாது, இவங்கெல்லாம் ரோக் பீப்புள்னு சொல்லிட்டு சர்க்குலர் அனுப்புனாங்க.
ஆமாங்க. ம்.
அதெல்லாம் இருக்குது.
Black marks.
ஆமாம், இது மாதிரி இந்த சமுதாயத்தில் எடுக்காத, நீ மீறி எடுத்தனா நீங்கள் வந்து யாரெல்லாம் எடுக்கலான்னா வாட்ச்மேன் வேலை, டிரைவர் வேலை, வண்டி கிண்டி ஓட்டிகிட்டு வர்ற வேலை, தோட்டக்கார வேலை.
ம். படிச்சிருந்தாலும்.
ஆமாம், ஃபெச் அண்ட் கேரி ஒர்க், எடுபுடி வேலைக்கு தவிர படித்து தகுதியானவனாக இருந்தால் கூட உள்ளே உட்கார வைக்காத. ஏண்டானா இவன் போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இந்த அலுவலகத்தையே மூடுற மாதிரி ஊரில் இருக்கிறவனா கூப்பிட்டு வந்து அமகலம் பண்ணுவாங்க.
ம்.
இவங்களை கேட்கக்கூடாது, ரோக் பீப்புள்னு வச்சுருக்கிறான். அப்போ உனக்கு எப்படி வேலை? இதை மீறி தான் பாதி பேர் இப்போ ஃபாரின்லாம் ஏதோ வேலைக்கு வேலைக்கு போய் ஏதோ பழக்கம் நடத்திட்டு அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது இந்த சமுதாயத்தில், இதுதான் நடக்குது. இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல தலைவரை வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லை.
இல்ல. இந்த நேர்காணல் வாயிலா, இந்த ஊடகத்தின் வாயிலா நீங்க உங்க மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது என்னங்கய்யா?
இப்போ ராமதாஸ் வந்து சின்ன துரும்பை கூட இந்த சமுதாயத்துக்கு தூக்கி போடவில்லை.
சரி.
ராமதாஸ் வந்து ஏதாவது செய்திருந்தார் என்று நீங்கள் நம்பினால் வெள்ள அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள்.
ம்.
மூணாவதாக, எனக்கு பிறகு என் மகனோ மகளோ வரமாட்டாங்க, சத்தியம்.
ம்.
ஊர் ஊருக்கு தெருக்கு தெருக்கு சத்தியம் பண்ணார். ஆனால் இன்னைக்கு யார் அன்புமணியை அவங்க வந்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யார்?
ம்.
அவங்களுடைய பேரெல்லாம் வந்துட்டான் இப்போ பெரிய பெரிய பொறுப்புக்கு.
sowmya anbumani அவங்க மனைவியெல்லாம் வந்துட்டாங்க.
இல்லை அவன் அவன் பேரன் அவங்க வந்து காந்தியனுடைய பையன், அதெல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து இளைஞரணி பொறுப்பெல்லாம் வந்துட்டாங்க.
சரி.
ஸோ இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயம்? நிறைய சத்தியம் பண்ண அந்த சத்தியத்தில் இது. ஆனால் எல்லா கட்சிகளும் இந்தியா முழுக்க இருக்கிற கட்சியில் ஒரு கட்சியில் கூட எனக்கு பிறகு என் வாரிசு வராதுன்னு சட்டத்திட்டத்தில் கிடையாது.
ம்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும்தான் எனக்கு பிறகு என் வாரிசோ என் உறவுகளோ ரத்தமோ வராதுன்னு சொல்லி எழுதலாம். அதனால தான் நான் டிஎன்ஏ டெஸ்ட்டே கேட்குறேன்.
ம்.
அப்போ அன்புமணி யாருப்பா, நீ யாருப்பா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கெல்லாம் கேட்குறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க தெரிஞ்சிட்டாங்கன்னா தெரியும். இப்போ மீதி கட்சியிலெல்லாம் வந்து அப்படி ஒரு சட்டமே இல்லை, இந்த கட்சிக்கு தான் அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு தானே எல்லாம் நம்புகிறாங்க. நான் சத்தியம் பண்ணி தரேன். ஊர் ஊருக்கு வந்து என்ன சொன்னேன், கிராமத்துக்கு 25 இளைஞர்களை தாருங்கள், உங்களிலே ஒருவனை முதல்வராக்குறேன் அப்படின்னு. அப்புறம் முதல்வர் ஆக்குறதுக்கு எல்லாம் வந்த பிறகு 16ல் யாரை முதல்வருக்கு கேண்டிடேட்டாக நிறுத்துறீங்க?
கேண்டிடேட்.
இப்போ ஒரு கிராமத்தில் இருந்தோம்னா உன் பையனை தானே, பையன் சொல்லிக்கிற பையனை தானே நிறுத்துறீங்க.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த சமுதாயம் திருப்பி பார்க்கட்டும். இது வரல, இந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சால் அது என்னால் மட்டும்தான்.
ம்.
நான் தான் 20% ஒப்பந்தத்தில் கலைஞரோட கையெழுத்து போட்டு வாங்குறேன்.
சரிங்க.
அன்றைய பொதுச் செயலாளர் அவருக்கு தான் ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருந்தது. அவர் வச்சிருந்த உறுப்பினர் அட்டையிலேருந்து ராமதாஸ் பேர் இருக்குதான்னு பாருங்க.
ம்.
நிறுவனர் எங்கேயாவது இருக்காது, என் பேர் மட்டும்தான் இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல் போஸ்ட்டு நான் இருக்குது. அதுக்கப்புறம் ஆயுள் உறுப்பினர் நானும் சா சுப்பிரமணியம் தான் கையெழுத்து போட்டோம். இப்போ நீங்கள் அப்படி இருந்தால் நீங்கள் ஏன் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல? சரி, இதை விடுங்க. இதுக்கப்புறம் மீதி பேச்சில் ஏதாவது ஒரு வழக்கு போட்டிருக்கேன், சும்மானாலும் எவன் போட்ட வழக்குலேயே உள்ளே பூந்துக்க வேண்டியது.
ம்.
இப்போ வந்து பூ உலகின் நண்பர்கள் அவங்க போடுற வழக்கில் இவங்க இம்ப்ளீட் ஆகிக்க வேண்டியது.
ஆமா. ம்.
ஒரு 10 பேர் போடுறான் அதில் ஒன்று அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஊடக வாயிலாக அதை சொல்லக்கூடிய வீச்சு என்பது நிறைய பேருக்கு எடுத்து செல்லக்கூடிய இது இல்லை. அது ஒரு சின்னதாக போகிறான். இவங்க வந்து கட்சி இருக்கிறதுனால அவங்க இருக்கிறதுனால அந்த அந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் போட்டு நாங்கள் வந்து தான் இந்தியாவிலே அப்படி அப்படி மதுவை ஒழிச்சிட்டோம், மது விலக்கு கொண்டு வந்துட்டோம், சாலைகள் அதெல்லாம் அவங்க போட்ட வழக்கு, சுந்தரராஜன் போட்ட வழக்கு, ரவிச்சந்திரன் போட்ட வழக்கு.
இவங்க பேர் வாங்கிக்கிறாங்க.
நீங்கள் எந்த வழக்கு பார்த்தாலும் அப்படி தான். சரி, நீங்களா ஏதாவது முன்னெடுத்து நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? சரி, இவ்வளோ தூரம் இந்த செத்துப்போன தியாகிகள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு அரசு வேலை, நீங்கள் 7 மந்திரிங்க இருந்தீங்க, ரயில்வேல மொத்தமாக கிடைச்சதெல்லாம் மொத்த மொத்தமாக விற்றுட்டீங்க இல்லைங்களா? அரங்கவேல் இருக்கும்போது இவர் இருந்தார், அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து இவர் இருந்தார், அவர் நம்ம பீகார் லாலு இருந்தார்.
ம். ம். ம்.
அது மொத்தமாக 5000 போஸ்ட் வந்தது.
சரி.
அப்படியே மொத்தமாக அவருக்கே விற்றுட்டு இன்றைக்கி எல்லாம் பீகாரிக்காரன் தான் ஃபுல்லாக இருக்கான்.
ஆமா.
நிதி இவர் இருந்தார். ரெண்டாவது வந்து அரங்கவேல் இருந்தார். நிதி இந்த அவர் இருக்கும்போது யார் நிதி 7000 இதையும் அப்படியே மொத்தமாக விற்றுட்டாங்க. இப்போ வந்து இந்த ரயில்வே கலாசி வேலையில் கூட கேங் மேன் கூட வன்னியர் இந்த எந்த சமுதாயமே கிடையாது. மொத்த மொத்தமாக விற்றுட்டு துட்டு பார்த்துட்டாங்க இந்த மாதிரி.
ஒன்லி நார்த் இண்டியன்ஸ் தான் இருக்காங்க.
ஸோ எல்லாத்துலேயும் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்களே தவிர அவங்க இல்லை. இப்போ கலைஞரோட அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்தார். அவர் கேட்காமலே போய் கவர்னர்கிட்ட வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி எந்த நிபந்தனையற்ற இது.
ம்.
அப்போ வந்து ஏற்கனவே வந்து அவங்க இவங்களோட அதிக வாக்கு இது எம்எல்ஏ சீட்டு வச்சுருந்தா காங்கிரஸ், அவங்க சேர்ந்தாலே போதும். இவர் கொடுத்துட்டு அவங்கள மைனாரிட்டி மைனாரிட்டின்னு ஜெயலலிதா தான் திட்டினாங்க. அவங்களுக்குலாம் என்ன பண்ணார்? அவங்களாம் கொடுத்த ஆஃபர் மந்திரிக்கு வாங்கன்னா வானாம், என்னை தவிர எவனும் சுழல் விளக்கில் போகக்கூடாதுன்னு அவங்களையும் எல்லாத்தையும் கெடுத்து காலி பண்ணிட்டாரு. இந்த சமுதாய இட ஒதுக்கீடுன்னா வாங்கிட்டானா இங்கே யார் வேலை செய்துக்கிறது?
ம்.
யாரும் எதுவும் போகக்கூடாது, அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதுதான். ஆனால் பேசுறதெல்லாம் வந்து வேறு மாதிரி பேசுறது.
ம்.
நாங்கள் உலக நாடு உலகத்தரம் வாய்ந்தது கொடுப்போம், இதை வாய்ந்தது கொடுப்போம், அதை வாய்ந்தது கொடுப்போம். நீ வீட்டை விட்டு வெளியேறினாலே செத்து போன ஸ்கூபிலாம் அங்கங்கே இருக்குது. அவனுக்கு ஏதாவது பார்த்தியா? எந்த குடும்பம் எங்கே இருக்குதுன்னு தெரியுமா? அவன் என்ன நிலைமையில் இருக்கான்னு தெரியுமா? இன்னும் ஏரி வேலைக்கு கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கான்.
போயிட்டு இருக்காங்க.
எவனாவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லை ராம்தாஸ் வந்து சொல்கிறான் உடனே, என் பிள்ளை மாதிரி யாரும் கிடையாது, இந்த ஒரு புளி மூட்டை அப்படி ஒரு பூதாகரமாகிற மாதிரி ஒன்றுத்துக்கு மொதல் பையன் இப்போ வந்து இவர் ஸ்டாலினோட அவர் பேசுவார், இவரோட பேசுவார், வா நாங்கள் வந்து இங்கே இவரெல்லாம் கூட விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவார்.
ம். விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு.
அந்த இவர் கூட பேசுனாங்க. அவர் அந்த செங்கோட்டையன், ஆமாம், அவரை வந்து இவர் போய் உக்காந்துக்கிட்டு செங்கோட்டையன் வரட்டும் இங்கே நான் பேசுகிறேன்னு.
ஆமா.
அவர் செங்கோட்டையன் சொல்ல, தம்பி உன் பேரில் இவ்வளோ ஊழல் வழக்கு அதெல்லாம் முடிச்சுட்டு வாப்பா, நான் அப்புறம் வரேன்ட்டார், பேசினார்.
பேசிட்டாரு. ம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து ஸ்டாலின்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க. அவங்க அதை மாதிரி விரண்டா விதமாக வேறு மாதிரி பேசுகிற மாதிரி இந்த உணர்ச்சியை தூண்டி விடுற அளவுக்கு அதுதான் கற்று வச்சுட்டு பேசுகிறாங்களே தவிர வேற இல்லை. இன்னும் ராமதாஸ்லாம் முன்னாடி என்ன பண்ணுவார், கூட்டம் வந்தான், டேய் நான் யாரை கூட்டின்னு வரேன், போலீஸ் நீ யாரை தான் கூட்டின்னு வரேன், ரெண்டு பேரும் மோதுவோம், யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலான்னு அப்படின்னு சண்டை இழுப்பா மாதிரி.
பார்ப்போம்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தான் வராத, இதெல்லாம் நாங்கள் கூட இருந்து பார்த்ததுனால.
வேட்டியை மடிச்சு கட்டினா நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு.
ஆமாம், அவர் வந்து டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுகிறவர் அவர் தானே. ஆமாம், இந்த மாதிரி வந்து அப்படி சும்மா மண்வண்டியை தூக்கிட்டு அப்படி காமிச்சிட்டு போகிறாரு. நீங்கள் வந்து 9ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகலாம், மார்க் போடலாம்.
ம்.
அவன் வாத்தியார் என் வாத்தியார் தான்.
சரி.
அவர் வந்து ஃபெயில் ஆகணும்னு பாஸ் போட்டு 10ஆம் கிளாஸ்க்கு இங்கே அனுப்பி விட்டாங்க. சென்ட் ஆன்ஸில் படிச்சு ஏதோ மார்க் இருக்கு போட்டு ஏதோ வந்த நீ வந்து இந்த மாதிரியான ஆள் வந்து பெரிய உலகமாக பிரில்லியன்ட் மாதிரியும் இந்த கொரோனா காலத்தில் இவங்களால தான் கேட்டு கேட்டு அந்த யூஎன்ஏ செக்ரட்டரி நடந்துக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி என்ன அக்கப்போரு.
ம்.
நீங்கள் படிச்சது வெறும் வெத்து MBBS, கரெக்டுங்களா?
சரி. ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து இந்த அதாவது வந்து ராமதாஸ் அன்புமணிக்கு ராமதாஸ் கோயா பால்ஸ் அவரை பூஸ்டப் பண்ணி அவங்க பையனை அப்படியே ஒன்றும் பெரிய பூதாகரமாக பண்ணுறது.
ம்.
இந்தியாவிலே உலகத்திலே இப்படி ஒரு தலை. இவ வந்து இன்டர்ன் அவங்க அப்பாவுக்கு இவர் மட்டும் வேற மாநிலத்தில் பிறந்திருந்தாருன்னா கதையே வேற, பாரத் ரத்னாவே கொடுத்துருப்பாங்க. இப்போ கேட்குற மாதிரி பாரத் ரத்னா வந்து எங்கள் அப்பா கொடுக்கணும்னு நீ என்ன பண்ணி என்ன பண்ண சொல்லுங்கள். இப்போ வந்து இவர் இருக்கிறாரு நம்ம திருமாவளவன்.
ம். ஆமா.
திருமாவளவன் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டார். இவர் வந்து பண்ணும்பொழுது என்னன்னா தமிழ் குடிதாங்கின்னு ஒரு பட்டம் கொடுத்தாரு. அவன் தமிழ் குடிக்கே போகலை. அவங்க செத்து போனவன் வந்து பணம் தூக்குறது. அவர் வந்து யார் எடுத்துன்னு போனதுனா போலீஸ் தான் தூக்கி போய் அடக்கம் பண்ணாங்க.
ம்.
அது அப்போல்லாம் அவர் மதுரையில் இருந்தார், அது தெரியல. அவர் வந்தவொடனே தமிழ் குடி தாங்கி இவருக்காக இதுக்காக பண்ணுறாரு, இவருக்காக நம்ம பாராட்டணும் போராட்டணும்னு சொல்லிட்டு அந்த வந்து அந்த பட்டம் கொடுத்து அதையும் வாங்கி வச்சுன்னு இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையாக போகலை, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அவருக்கும் வந்து லேட்டாக தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது, கொடுத்துட்ட பிறகு என்ன. சரி, இப்போ இவரெல்லாம் திருமாவளவன்லாம் வர்றதுக்கு முன்னாடி இப்போ சூனாம்பேடு என்னுடைய கிராமம். சூனாம்பேடை காவல்துறையினர் வந்து ஆதி திராவிட மக்களை வந்து இவங்களெல்லாம் அடித்து ரொம்ப கலாட்டா பண்ணி பெரிய கலவரமாகி துப்பாக்கி சூடு நடந்து அந்த இதில் இருந்த போலீஸ்காரெல்லாம் அவார்டெலாம் கொடுத்து அவங்கள இது பண்ணாங்க.
ஆமா.
நான் தான் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டேன் அந்த காலத்தில். அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு போராடினேன். இப்போ நான் வந்தோன்னே 250 பேர் மாலை வாடந்து போட்டாங்க ஒரு சின்ன கூட்டத்துக்கு கியூவில் நின்று அவங்க.
ம்.
ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நான் வந்து நேர்மையாகவும் நியாயமாகவும் பாதிக்கப்பட்டவங்க பக்கத்தில் அந்த காலத்துலேருந்து இருக்கேன், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லையே, எது இருந்தாலும் உடனே ஜாதி ஊடுருவி பார்க்குறாங்க.
உடனே உள்ள வந்துடுது.
அதில் என்ன பிரச்சனை பண்ணலாம், டெய்லி செய்தியில் வரலாம், லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்கு தான் அறிக்கை விடுறாங்க. இப்போ ராமதாஸ் இப்போ எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிச்சு கொடுத்தா ஏன் வரமாட்டுது?
ம்.
இவங்க ஏற்கனவே இருந்ததுனால அதனால வந்து ஒரு அறிக்கை கொடுத்தா அதை வந்து போடுறாங்க. பிடிக்காதவங்க போடுறாங்க, பிடிச்சவங்க போடுறாங்க, எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதுதானே தவிர அவர் வந்து ஒன்றும் இல்லை. அவருக்கு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன், பதில் சொல்கிறாரப்பா?
முடியாது.
இர்ரிலவெண்ட்டாக பேசுவார், தெரியாது.
ம்.
அவர் காலையிலேருந்து வந்தோடனே சொல்லணும்ல, 2 மணி நேரத்துக்கு ஒருத்தர் இன்றைக்கி கூட்டம் இருக்குது, 2 மணி நேரத்துக்கு ஒருத்தர் கூட்டம் இருக்குதுன்னு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அறிக்கை வந்தால் அதை கொடுத்து அதை படித்து பார்த்து 4 தடவை தயார் பண்ணி படிங்கன்னு சொல்லிட்டு அதை பண்ணுவார். அது கூட என்ன விட்டு விட்டு படிப்பா மாதிரி இந்த பழைய காலத்து இதை வச்சுன்னு பேசின்னு இருக்கார். ஆனால் அவர் வந்து இதை பற்றி கவலை கிடையாது. சமுதாயமோ இல்லை தமிழ்நாடுடைய முன்னேற்றமோ எந்த இதுவும் இல்லை. அவருடைய குடும்பம் அவர் முன்னேறணும், அது மட்டும்தான் வளர்ந்துருக்குது.
ம்.
இப்போ குடும்பம் வந்து ஒரு ஃப்ளைட்டில், சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனியாக போகிற அளவுக்கு குடும்ப உறுப்பினர் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அது வியாபாரம் எல்லாம் உலக நாடுகளில் வச்சிருக்காரு, அதுக்கு போகிறார். இங்கே இருக்கிறார். இது கொள்ளடிச்சது பத்தல்னு அங்கே போகிறார்.
ஓகேங்க. காத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி மூலமா நிறைய மக்களுக்கு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க உங்க நேரத்துக்கு.
வணக்கம், நன்றி.